அனைத்துலக உயிரோடை தமிழ் ILC Tamil உயிரோடை தமிழில் அன்பர்களே, அரசியல் களம். இன்றைய அரசியல் கள நிகழ்ச்சியில் தாயகத்திலிருந்து தாயக ஊடகவியலாளர் இரா மயூதரன் அவர்கள் இணைகின்றார். வணக்கம் இரா மயூதரன்.
வணக்கம் தனானா, அன்புறவுகளுக்கும் நேர வணக்கம்.
உங்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இரா மயூதரன், நேற்று கூட நாங்கள் திங்கட்கிழமை நடைபெற இருக்கின்ற கதவடைப்பு போராட்டம் தொடர்பாக பார்த்திருந்தோம். வருகின்ற செய்திகளை பார்க்கும் பொழுது நாளைய கதவடைப்பு போராட்டத்திற்கு ஆதரவு வழங்க முடியாது என்று யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் அறிவித்துள்ளதாக செய்திகள் ஊடாக அறியக்கூடியதாக இருக்கிறது. அதற்கு என்ன காரணம் என்று உங்களால் அறியக்கூடியதாக இருக்கிறதா?
உண்மைதான். தமிழரசு கட்சி குறிப்பாக சுமந்திரனின் ஏற்பாட்டிலே அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கின்ற நாளைய ஹர்த்தாலுக்கு தமிழர் தாயகத்திலே ஒரு பலத்த எதிர்ப்புகள் இப்போது பதிவாகி வருகின்றது. அதிலே ஒரு முதன்மையான ஒரு எதிர்ப்பாக யாழ் பல்கலைக்கழகத்தினுடைய எதிர்ப்பு அமைந்திருக்கின்றது. ஏற்கனவே நாங்கள் கடந்த நிகழ்ச்சிகளிலே குறிப்பிட்ட போது பெரும்பாலான மக்கள் யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் என்ன முடிவை எடுக்கின்றார்கள் என்பதை பொறுத்துத்தான் தாங்கள் இந்த கடையடைப்பு போராட்டத்தை ஆதரிப்பதா இல்லையா என்பதை முடிவெடுப்போம் என்கின்ற நிலைப்பாட்டை அவர்கள் வெளிப்படுத்தி இருந்தார்கள். என்றால் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் எப்போதுமே ஒரு சரியான தமிழ் தேசியம் சார்ந்து ஒரு சரியான விடயங்களுக்கு அவர்கள் எப்போதுமே ஆதரவாக இருப்பார்கள். ஆகவே அவர்கள் ஆதரவளிக்கின்ற பட்சத்திலே நாங்கள் அது தொடர்பாக சிந்திக்க முடியும் என்பதாக பலரோடு உரையாடுகின்ற போது அவ்வாறான ஒரு விடயத்தை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருந்தால் அதை நாங்கள் கடந்த நிகழ்ச்சியிலே பதிவு செய்திருந்தோம். அது உறவுகளுக்கு நினைவிருக்கும் என்று நம்புகின்றேன். அந்த வகையில் தான் யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தினுடைய நிலைப்பாடு என்பது ஒரு பரவலாக எதிர்பார்க்கப்பட்ட நேரத்தில் இன்றைய தினம் அவர்கள் இந்த விடயத்தை அவர்கள் அறிக்கை மூலமாக தெரியப்படுத்தி இருக்கின்றார்கள். அந்த அறிக்கையிலே அவர்கள் கூறியிருக்கின்ற விடயம், ஒரு சில தனி மனிதர்களுடைய முடிவுகளுக்கு அமைவாக நடத்தப்படுகின்ற இந்த போராட்டத்துக்கு நாங்கள் ஒருபோதுமே ஆதரவு வழங்க முடியாது என்ற ஒரு விடயத்தை அவர்கள் சுட்டிக்காட்டியிருக்கின்றார்கள். ஒரு தமிழ் தேசம் சார்ந்து முன்னெடுக்கப்படுகின்ற விடயமாக அல்லாமல் ஒரு தனிப்பட்ட சிலருடைய நிகழ்ச்சி நிரலுக்காக இந்த ஹர்த்தால் போராட்டம் என்பது அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதனுடைய நோக்கம் நாங்கள் ஏற்கனவே பல தடவை சுட்டிக்காட்டியதை போன்று ஒரு நோக்கம் இராணுவ வெளியேற்றத்தை நோக்கியதாக இருந்தாலும் ஆனால் அதை முன்னெடுக்கின்ற தரப்பினுடைய உள்ளார்ந்த நோக்கம் என்பது வேறாக இருக்கின்றது. ஆகவே அதுதான் இருக்கின்ற ஒரு சிக்கலாக இருக்கின்றது. ஆகவே யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியமும் இதனுடைய உண்மைத்தன்மைகளை நன்றாக அறிந்து கொண்டு அவர்கள் இந்த விடயத்திலே தங்களுடைய நிலைப்பாட்டை அவர்கள் வெளிப்படுத்தி இருக்கின்றனர். என்றால் ஒரு பிழையான விடயத்துக்கு இன்று பலர் அதை ஒரு ஒரு தவறான ஒரு விடயமாக சித்தரிக்கக்கூடும். ஆனால் உண்மையில் ஒரு பொதுவான ஒரு நிலைப்பாட்டிலே அவர்கள் இந்த விடயத்துக்கு சரியான ஒரு முடிவு எடுத்திருக்கிறார் என்று நான் கருதுகின்றேன். யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தினுடைய இந்த முடிவு என்பது சுமந்திரன் தரப்பினருக்கு மிகுந்த ஏமாற்றத்தை அளிக்கின்ற ஒரு முடிவாக இருந்திருக்கும் என்பது நிச்சயமாக நாங்கள் கூற முடியும்.
ஆம், நீங்கள் கூறுகின்றதை நான் புரிந்து கொள்கிறேன். இருந்தாலும் கூட இராணுவத்தை வெளியேற்றம் தொடர்பான கோரிக்கைக்காக இன்னும் ஆதரவு வழங்கியிருக்கலாம் தானே என்று சிலர் இவ்வாறான கருத்துக்களை கூறுகிறார்கள். அதற்கு என்ன கூறுவீர்கள்?
அதை ஒருபோதுமே நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது என்றால் ஏற்கனவே நாங்கள் அதை மிக தெளிவாக பார்த்திருக்கின்றோம். வடக்கு கிழக்கிலிருந்து இராணுவத்தை வெளியேற்ற வேண்டும் என்கின்ற நியாயமான ஒரு கோரிக்கையை முன்வைத்து தவறான ஒரு விடயத்துக்காக தமிழ் மக்களை வருத்தி ஒரு போராட்ட முறை ஒன்றை இவர்கள் அறிவிக்கின்றார்கள் என்பதற்காக, அந்த கோரிக்கை நியாயமானது என்பதற்காக நாங்கள் அதை ஏற்றுக்கொண்டு விட முடியாது. என்றால் வடக்கு கிழக்கிலே இராணுவ வெளியேற்றம் என்பது அது ஒட்டுமொத்த தமிழர்களுடைய ஒரு மாறாத நிலைப்பாடாக இருந்து வருகின்றது. ஆகவே அந்த ஒரு விடயத்தை என்றால் அவர்கள் அதைத்தான் கொண்டு வருவார்கள். என்றால் இவர்களுடைய நோக்கம் அவ்வாறுதான் இருக்கின்றது. ஒரு தமிழ் மக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விடயத்தை முன்வைத்து தங்களுடைய அரசியல் நிகழ்ச்சி நிரலை நிலைநிறுத்திவிட வேண்டும் என்ற நோக்கம் அவர்களுக்கு இருக்கின்றது. ஆகவே அதை எப்படித்தான் சுற்றி வளைத்து அவர்கள் நியாயப்படுத்தினாலும் அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது. இப்போ எங்களுடைய கேள்வி என்னவென்று சொன்னால், பொதுமக்கள், சிவில் அமைப்புகள், பாதிக்கப்பட்ட தரப்பினருடைய கேள்வி என்னவென்று சொன்னால், இதுவரை காலமும் தமிழ் தேசியம் சார்ந்து நேர்மையாக முன்னெடுக்கப்படுகின்ற அத்தனை முயற்சிகளுக்கும் முன்னெடுப்புகளுக்கும் பக்கபலமாக தமிழர் தேசம் இருந்திருக்கின்றது. அதை யாருமே மறுத்துவிட முடியாது. ஆனால் அதை சரியான முறையிலே கொண்டு சென்று அதை ஒரு செயல் விளைவை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விடயமாக அந்த மக்கள் ஆணையை மாற்றக்கூடிய வல்லமை எங்களுடைய மக்கள் பிரதிநிதிகளுடைய கைகளில் தான் இருந்தது. என்ன செய்தார்கள்? இந்த 16 ஆண்டுகளிலே என்ன நடந்தது? எவராவது அதற்கு பொறுப்பு கூறியிருக்கின்றார்களா? மக்களுடைய ஆணையை அடிப்படையாக வைத்து நாங்கள் என்னென்ன விடயங்களை செய்தோம், ஆனால் எங்களுடைய கணிப்புகள் தவறாகிவிட்டது, இந்த அணுகுமுறைகள் தவறாகிவிட்டது, ஆகவே இனிமேல் வரலாற்று ரீதியாக இப்படியான செயல்பாடுகள் நிலைப்பாடுகள் ஒரு தவறான ஒரு முன்னுதாரணமாக எங்களுக்கு அமைந்திருக்கின்றது. ஆகவே இனிவரும் காலங்களிலே இப்படியான அணுகுமுறைகள் என்பது தமிழ் மக்களுடைய விடுதலை அரசியலை முன்கொண்டு செல்வதற்கு ஒருபோதுமே பயனளிக்காது என்கின்ற முடிந்த முடிவை அவர்கள் சொல்லி இருக்க வேண்டும். அப்படி யாருமே இதுவரை 16 ஆண்டுகளிலே தமிழ் தேசிய அரசியல் பரப்பிலே பயணித்த அங்கம் வகித்த மக்கள் பிரதிநிதித்துவத்தின் ஊடாக ஆணை பெற்றவர்கள் எதையுமே செய்யவில்லை.
அந்த ஏமாற்றம் விரக்தி மக்கள் மத்தியிலே இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது இப்போதைய சூழ்நிலையிலே இந்த ஹர்த்தால் போராட்டம் என்பது, இவர்கள் இன்று ஒரு ஹர்த்தால் என்கின்ற ஒரு வழிமுறைக்காக இன்று அதை முன்வைத்து நியாயப்படுத்துபவர்களும் இருக்கின்றார்கள். அதை நாங்கள் ஒருபோதுமே ஏற்றுக்கொள்ள முடியாது. தமிழர் தேசம் எப்போதுமே இதைவிட வரிதான ஒரு நிலைமையில் கூட அது தன்னைத்தானே புதுப்பித்துக் கொள்ள தயாராக இருக்கின்றது என்று ஹர்த்தால் போராட்டத்தை மலினப்படுத்துகின்றார்கள். ஹர்த்தால் போராட்டம் என்பது ஒரு வலுக்குறைந்த போராட்டம் என்று சொல்கின்றார்கள். அது தேவை, நாங்கள் எங்களுடைய தேசமாக இருக்கின்ற ஒரே ஒரு வாய்ப்பு அதுதான். ஏற்கனவே நாங்கள் இந்த ஹர்த்தால் தொடர்பாக உரையாடுகின்ற போது மிக விரிவாக அந்த விடயங்களை பார்த்திருக்கின்றோம். அரசியல் தரப்புகளோ சிவில் சமூகங்களோ தங்களுடைய பலகீனங்களை மறைத்து ஒரு தேசமாக தமிழர்களை அணிதிரட்டக்கூடிய தரப்பாக தங்களை அடையாளப்படுத்தி ஆகா அற்புதம் அமோகம் வெற்றி என்று அறிக்கை விட்டு தங்களை திருப்திப்படுத்தி கொண்டு குப்புறப்படுத்தி விட்டு அடுத்த நாள் அடுத்த வேலைகளை பார்க்கக்கூடிய ஒரு வழிமுறையாக இந்த ஹர்த்தால் இருக்கின்றது. ஒரு பொங்கு தமிழ் எழுக தமிழ் போன்று ஒரு மக்கள் எழுச்சி போராட்டத்தை நடத்தக்கூடிய வல்லமையோடு தமிழர் தாயகத்திலே மக்களை அணிதிரட்டி கொண்டு வந்து ஒரு இடத்திலே நிறுத்தி அப்படியான விடயங்களை செய்வதற்கு இப்போது எவருமே அதற்கான தகுதிகளோடு இல்லை. கர்த்தால் என்று சொன்னால் இருந்த இடத்திலே ஒரு அறிவிப்பை விட்டு மக்களுடைய உணர்வுகளை வைத்துக் கொண்டு இவர்கள் தங்களை ஒரு மக்களை மேய்ப்பர்களாக தங்களை காட்டிக்கொள்வதற்கான ஒரே ஒரு வாய்ப்பாக இந்த கர்த்தால் இருக்கிறது. அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியும். ஏனால் ஏற்பாடு செய்கின்ற தரப்பை விட அதை நடைமுறைப்படுத்துவதற்கு துணை நிற்கின்ற மக்களும் சிவில் சமூக தரப்பினரும் தான், அதாவது சமூக மட்ட அமைப்புகளும் தான் இதிலே மிக முக்கிய பாத்திரம் வகிக்கின்றன. ஆகவே அவர்கள் இதிலே 100% எப்போதுமே தமிழ் தேசியத்தோடு நேர்மையாக இருக்கின்றார்கள். அவர்களுக்கு உள்ளார்ந்தமாக இந்த விடயம் நேர்மையாக புலப்படுகின்ற போது அவர்கள் அதற்கு இப்படியான பலகீனங்கள் பின்னணியில இருந்தாலும் அவர்கள் அதை 100% நடைமுறைப்படுத்துகின்றார்கள். அதற்கு இந்த சுமந்திரன் தரப்பு அணுகுமுறையை விட அந்த அணுகுமுறைகள் ஓரளவு பரவாயில்லை. அதன் காரணமாக எல்லோரும் ஏதோ ஒரு விதத்தில் மக்கள் அதைத்தான், அது எப்படி இருந்தாலும் ஒன்றாக நிற்க வேண்டும். இனிமேல் ஒற்றுமை ஒன்றத்தை தான் மக்கள் விரும்புகின்றார்கள். தமிழ் தேசிய அரசியல் என்பது ஒற்றுமைப்பட வேண்டும். அதனுடைய குறியாட்டி தான் தமிழ் தேசிய பேரவைக்கான மக்களுடைய ஆணை, சங்கு கூட்டணிக்கான மக்களுடைய ஆணை. ஆகவே ஒற்றுமையை தான் மக்கள் விரும்புகின்றார்கள். ஆகவே அந்த ஒரு கண்ணோட்டத்திலே இந்த விடயத்தை அவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள். ஒருவேளை சுமந்திரன் தரப்பு இது இந்த விடயத்திலே ஏனைய தரப்பினரோடு இணங்கி போய் சிவில் சமூகங்களோடும் ஏனைய அரசியல் தரப்புகளோடும் சரியான ஒரு அணுகுமுறையை கடைபிடித்து இந்த ஹர்த்தாலுக்கு கிட்டத்தட்ட 10 நாட்களுக்கு முன்னரே ஹர்த்தால் தொடர்பான முடிவை அறிவித்து விட்டார்கள். ஆனால் பத்திரிகையினூடாக ஒரு சர்வாதிகாரத்தனமான வெளிப்பாடு தான் இருந்தது. CVK Sivagnanam அவர்கள் அனைவரும் ஹர்த்தாலுக்கு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும், அதாவது ஒத்துழைக்க வேண்டியனுடைய அவசியத்தை வலியுறுத்தி அதற்கான ஒரு அவர்களுடைய மனமாற்றம் இல்லை, அதற்கான அணுகுமுறை மாற்றம் இல்லை. தாங்கள் ஒரு முடிவெடுத்து விட்டோம், அதுக்கு அனைவருமே கட்டுப்பட வேண்டும் என்ற ஒரு எதேச்சதிகார துணியிலே தான் அவர்களுடைய அழைப்பு இருந்தது.
ஆகவே நாங்கள் குறிப்பிடுவதை போன்று அவர்கள் எல்லோரையுமே அரவணைத்து இதை செய்கின்ற ஒரு நிலைப்பாடாக மாற்றி இருந்தால் இப்படியான ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்காது. ஆகவே இது முழுக்க முழுக்க சுமந்திரன் தரப்பு தான் பொறுப்பேற்க வேண்டுமே தவிர இதற்கு ஆதரவு வழங்காத தரப்பினர் மீது ஒருபோதுமே நாங்கள் குற்றச்சாட்டை முன்வைத்து விட முடியாது. அடுத்ததாக இராணுவ வெளியேற்றம் என்கின்ற ஒரு கோரிக்கைக்கு தமிழர் இப்படியாக எதிர்ப்பு தெரிவிப்பது என்பது அந்த போராட்ட வழிமுறையை பலகீனப்படுத்துகின்ற விடயமும் அல்ல. ஆகவே யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் மட்டுமல்ல, பெரும்பாலாக இதை எதிர்க்கின்ற தரப்பினர் அடிப்படையிலே ஆய்வு செய்து பார்க்கின்ற போது இதுதான் ஒரு விடயமாக இருக்கின்றது. ஆகவே இதை ஒருபோதுமே அந்த கோரிக்கை நியாயமானது என்பதற்காக இவர்களுடைய ஒரு சுயநல காரணங்களுக்காக இல்லை ஒரு கள்ளத்தனத்தோடு செய்கின்ற விடயங்களுக்காக அனைவரும் ஆதரவளிக்க வேண்டும் என்பது பிழையான முன்னுதாரணமாக அமைந்து விடும் என்பதைத்தான் இந்த இடத்துல ஆணித்தரமாக என்னால் பதிவு செய்ய முடியும்.
சரி, இவ்வளவு குழப்பகரமான நிலை இருந்தாலும் வடக்கு கிழக்கில் கதவடைப்பிற்கான ஆதரவு நிலை எவ்வாறு உள்ளது என்றதை கூற முடியுமா?
யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் ஒரு பிரதான ஒரு தரப்பாக எதிர்பார்க்கப்படுகின்ற நிலைமையிலே அவர்கள் தங்களுடைய அறிக்கை மூலமாக அதை வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். அதே நேரத்தில் பல சமூக மட்ட அமைப்புகள் வெளிப்படையாக அறிவிக்காமல் அவர்கள் இதுக்கு ஒரு சாதகமான பதிலை சொல்லாது அவர்கள் பின்வாங்குகின்ற நிலைமை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றன. குறிப்பாக பல வர்த்தக சமூகங்கள் இந்த ஹர்த்தாலை நிராகரித்திருக்கின்றன. அவர்களை பொறுத்தவரையிலே ஒரு வர்த்தக சமூகமாக இருக்கட்டும், சமூக மட்ட அமைப்புகளாக இருக்கட்டும், அந்த அமைப்புகளிலே பல அரசியல் கட்சிகளை சார்ந்த இல்லை அரசியல் கட்சிகளை பின்னணியாக கொண்டவர்கள் நிர்வாகத்திலும் செயல்பாட்டு தளத்திலுமே இருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போது இது ஒரு தமிழரசு கட்சி சார்பாக அடையாளப்படுத்தப்பட்ட ஒரு ஹர்த்தாலுக்கு கடந்த காலத்தை போன்று இது இராணுவ வெளியேற்றம் என்கின்ற அதிமுக்கியமான ஒரு விவகாரத்தை முன்வைத்து முன்னெடுக்கப்படுகின்ற ஒரு ஹர்த்தால் போராட்டமாக இருந்தாலும் அதற்கு ஆதரவு தெரிவித்தால் நாளை ஒருவேளை அவர்கள் ஒரு பொது ஸ்தாபனமாக தாங்கள் இருக்கின்றோம், நாளை இன்னொரு கட்சி, அது தமிழ் தேசிய கட்சியாக இருக்கலாம், இல்லை பிற கட்சியாக இருக்கலாம், ஏதோ ஒரு கட்சி இப்படியான ஒரு போராட்டத்தை அறிவித்து விட்டு வந்து ஆதரவு கோரினால் தாங்கள் பதில் சொல்ல முடியாத நிலைமை உருவாகும். இல்லை அதை மறுக்கின்ற போது நீங்கள் தமிழரசு கட்சியினுடைய சுமந்திரனுடைய ஹர்த்தாலுக்கு நீங்கள் ஆதரவு வழங்கினீர்கள், ஏன் இதற்கு ஆதரவு வழங்க முடியாது என்று தங்களை ஒரு நெருக்கடிக்குள்ளாகக்கூடிய ஒரு நிலைமை இருக்கின்றது. ஆகவே ஒரு கட்சி சார்ந்து முன்னெடுக்கப்படுகின்ற இந்த போராட்டத்தை ஆதரிப்பதிலே எங்களுக்கு ஒரு நடைமுறை ரீதியாக இவ்வாறான சிக்கல்கள் இருக்கின்றது. ஆகவே அவர்கள் அந்த அவர்களுடைய வர்த்தகர்களாக இருக்கட்டும், இல்லை அந்த சமூக மட்ட அமைப்புகளுடைய கீழ் செயல்படுபவர்கள் அவர்களே முடிவெடுத்து அவர்கள் விரும்பினால் கடைகளை அடைக்கட்டும், இல்லை என்று சொன்னால் கடைகள் அவர்கள் திறந்து வழமை போன்று செயல்படட்டும், இதிலே நாங்கள் தலையிடப் போவதில்லை என்று அந்தந்த அமைப்புகள் இதிலே பின்வாங்கி இருக்கின்றன. இதே நேரத்திலே பல இடங்களிலே இவர்கள் துண்டு பிரசுரங்களை கொண்டு சென்ற போது அங்கே மக்கள் அவர்களை ஒரு பல அதாவது ஒவ்வொரு பிரதேசத்திலும் ஒவ்வொரு விதமான கேள்விகளை எழுப்பியிருக்கின்றார்கள். தமிழரசு கட்சி சுமந்திரன் அணியினர் கட்சிக்குள் செய்த வேலைகள், அதே போன்று தமிழ் தேசியம் சார்ந்தும் இல்லை மக்களுடைய அன்றாட வாழ்வியல் சார்ந்த வாழ்வுரிமை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளிலும் அவர்கள் எதிர்மறையாக செயல்பட்ட விடயங்களை எல்லாம் முன்வைத்து, இதையெல்லாம் ஆதரித்தவர்களானே, இதையெல்லாம் நீங்கள் ஏற்றுக்கொண்டவர்களானே, இப்போ எதற்காக நீங்கள் இந்த போராட்டத்தை நடத்துகின்றீர்கள் என்ற வகையிலே கேள்விகளை கேட்டு அவர்களை ஒரு அதாவது துரத்தி அடிக்காத குறையாக கேள்விகளால் அவர்களை திக்குமுக்காட வைத்த சம்பவங்கள் எல்லாம் இடம்பெற்றிருக்கின்றது. நேரடியாகவே பெரும்பாலான இடங்களிலே அவர்களுக்கு ஒரு சாதகமான பதில் கிடைக்கவில்லை மக்கள் மத்தியில் இருந்து. ஆகவே துண்டு பிரசுரங்களை கொண்டு சென்றவர்களுக்கு உண்மைகள் புரிந்திருக்கும். இவர்கள் வெளியே நாங்கள்லாம் வடக்கு கிழக்கிலே ஒரு பெரிய ஒரு கட்சியாக தமிழரசு கட்சி என்று மாறுதட்டினாலும் மக்களுடைய மனங்களிலே தமிழரசு கட்சிக்கு என்ன இடம் இருக்கின்றது, தமிழரசு கட்சியினுடைய முன்னெடுப்புக்கு என்ன விதமான வகிவாகம் இருக்கின்றது என்பதை அவர்கள் உணர்ந்திருக்கின்றார்கள். ஆகவே இது அநேகமாக இவ்வாறு துண்டு பிரசுரங்களை கொண்டு சென்ற அத்தனை பேருமே சுமந்திரனுடைய விசுவாசிகளாகவும் அவருடைய கண்மூடித்தனமான பக்தர்களாகவும் தான் இருக்கின்றார்கள். ஆகவே அவர்கள் ஒருவேளை இனிமேல் மக்களுடைய நாடித்துடிப்பை அறிந்து தங்களுடைய அரசியல் நிலைப்பாடுகளை மாற்றிக்கொள்வார்களா என்பதை நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். அதே நேரத்தில் கிழக்கு மாகாணத்தில் முக்கியமாக ஒரு சிவில், அதாவது கிழக்கு மாகாணத்தினுடைய சிவில் அமைப்பு ஒன்று இந்த ஹர்த்தாலை ஏற்றுக்கொள்ள முடியாத தங்களுடைய எதிர்ப்பை தெரிவிப்பதாக அவர்கள் அறிக்கை விடுத்திருக்கின்றார்கள். ஆகவே கிழக்கு மாகாணம் சாணக்கியன் தலைமையிலே ஒன்று திரளும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலைமையிலே கிழக்கிலும் வடக்கை போன்று அங்கொன்றும் இங்கொன்றுமாக இவ்வாறு வெளிப்படையாக இவ்வாறான குரல்கள், எதிர்ப்பு குரல்கள் வெளிவந்து கொண்டிருக்கின்றது. திருகோணமலையை பொறுத்தவரையிலே கோதாசன் தலைமையிலே அவர்கள் துண்டு பிரசுரங்களை வழங்கி அவர்கள் இந்த ஹர்த்தாலுக்கான ஆதரவை கோரியிருக்கின்றார்கள். இப்படியான ஒரு நிலைமையிலே கிழக்கு மாகாணத்திலே ஏற்கனவே நாங்கள் குறிப்பிட்டதை போன்று முஸ்லீம் தரப்பும் இந்த ஹர்த்தாலுக்கு தங்களுடைய பூரண ஆதரவை வழங்கி இருக்கின்ற அடிப்படையிலே ஒருவேளை முஸ்லீம்கள் ஒத்துழைத்ததன் காரணமாக கிழக்கு மாகாணத்தில் ஒரு வெற்றி பெற்றதான ஒரு தோற்றப்பாடு அமைவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன என்று சொன்னால், பெரும்பாலான வர்த்தக நிலையங்கள் அனைத்துமே முஸ்லிம்களால் நடத்தப்பட்டு நிர்வகிக்கப்படுகின்ற வர்த்தக நிலையங்களாக இருக்கின்றது. ஆகவே அவர்கள் இவ்வாறான கடையடைப்புக்கு ஆதரவு வழங்குகின்ற போது தமிழர்களுடைய பிரசன்னம் என்பது ஹர்த்தாலுக்கு ஆதரவாக இல்லாவிட்டாலும் முஸ்லிம்களுடைய ஆதரவு என்பது கிழக்கிலே ஓரளவு ஹர்த்தால் வெற்றிகரமாக முன்னெடுக்கப்பட்டது என்ற ஒரு நிலைமையை ஏற்படுத்தினாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. வடக்கு கிழக்கு ரீதியாக இவ்வாறு ஒரு பெரும்பாலான தரப்பினர் இந்த ஹர்த்தாலுக்கு ஒரு எதிரான நிலைப்பாட்டை வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். ஒருவேளை அப்படியான நிலைமை முஸ்லிம் தரப்பினருக்கு ஒருவேளை அந்த அவர்களுடைய நிலைப்பாட்டிலும் மாற்றங்களை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு இருக்கின்றதோ தெரியவில்லை. ஆனால் இதிலே ஒரு நாங்கள் ஒரு கேள்வி எழுப்ப வேண்டியிருக்கின்றது. இதற்கு முன்னர் தமிழர்கள் தேசமாக முன்னெடுத்த போராட்டங்கள், ஹர்த்தால் போராட்டங்கள் முன்னெடுத்த போது கிழக்கு மாகாணத்திலே முஸ்லிம்கள் அதற்கு வழமைக்கு மாறாக அவர்கள் அன்றைய நாட்களிலே வியாபார நடவடிக்கையில் ஈடுபட்டு அந்த ஹர்த்தாலுக்கான ஒரு குந்தகத்தை ஏற்படுத்தி தமிழர்கள் தேசமாக தங்களுடைய கோரிக்கைகளை வெளிப்படுத்துவதற்கு அவர்கள் ஒரு பாதிப்புகளை ஏற்படுத்தினார்கள். இன்று சம்பந்தமே இல்லாமல் சுமந்திரன் என்கிற ஒரு தனிநபருடைய அழைப்புக்காக அவர்கள் விழுந்தடித்துக் கொண்டு தாங்கள் முன்வந்து இப்படியான விடயங்களை செய்கின்ற போதுதான் சந்தேகம் வலுக்கின்றது. ஆகவே ஒரு மலையக தரப்பு, இஸ்லாமிய தரப்பு, சுமந்திரன் தரப்பு எல்லாம் இணைந்து அவருடைய எசமானர்களை மீண்டும் அரியணையில் ஏற்றுவதற்காக இவர்கள் ஒரு நிகழ்ச்சி நிரலை அரங்கேற்றி கொண்டிருக்கின்றார்கள் என்பதைத்தான் நாங்கள் இதன் மூலமாக உணர்ந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே இந்த வடக்கு கிழக்கு தழுவியதாக இந்த ஹர்த்தால் போராட்டம் என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு பாரிய பின்னடைவை சந்திப்பதற்கான வாய்ப்புகள்லாம் இப்போது பிரகாசமாக தெரிகின்றது.
நிச்சயமாக மக்கள் பலம் என்பது பாரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று கூறுவார்கள். இப்போ நீங்கள் கூறுவதை போன்று வடக்கு கிழக்கில் பரவலான எதிர்ப்பு வெளிப்படும் நிலையில் தன்னிச்சையாக எடுத்த முடிவு சுமந்திரன் நிலைப்பாட்டில் மாற்றம் தெரிவது போல் தெரிகின்றது. என்ன நடக்கும் என்று நீங்கள் எதிர்பார்க்கிறீர்கள்?
உண்மையிலே இவர்கள் எதிர்பார்த்ததை போன்று, நாங்கள் ஆரம்பத்திலே கூறியதை போன்று ஐயன்கட்டு விவகாரம் என்பது ஒரு சில நாட்கள் சமூக வலைத்தளங்களிலே ஒரே ஒரு விடயம் மட்டும்தான் முதன்மைப்படுத்தப்பட்டது. இராணுவத்தினரால் தாக்கப்பட்ட இளைஞர் குளத்திலே சடலமாக மீட்கப்பட்டார். அதுக்கு பின்னர் அந்த நடந்த விடயங்களெல்லாம் வெளிப்பட்டதுக்கு பிற்பாடு மக்கள் மத்தியிலே அது தொடர்பான அந்த நிலைப்பாடு மெல்ல மெல்ல மாறிவிட்டது. ஆகவே அந்த சில நாட்கள் அந்த விடயம் ஒரு சமூக வலைத்தளங்களை ஆக்கிரமித்து ஒரு அரசுக்கு எதிரான ஒரு அதிர்வலைகளை அதை ஏற்படுத்திய போதுதான் இந்த ஆட்சி மாற்றத்துக்காக காத்திருக்கின்ற தரப்பினருடைய கண்ணை அது உறுத்தியது. ஆகவே அந்த அடிப்படையில் தான் டக்காண்டு ஏன்னா இதெல்லாம் ஏற்கனவே இப்போ திடீரென்று யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவர்களுக்கிடையே இப்போ சுமந்திரனை போன்று அவர்கள் கையாளக்கூடிய தரப்பினர் எல்லோருமே தயாராக இருக்கின்றார்கள். உடனடியாக ஒவ்வொரு ஒரு தகவல்களை பரிமாறிவிட்டால் அதை நடைமுறைப்படுத்துவதற்கு அவர்கள் தயாராக இருக்கின்றார்கள். ஆகவே அந்த அடிப்படையில் தான் இவர்கள் இந்த ஹர்த்தாலுக்கான அழைப்பை விடுத்தார்கள். அது ஒரு உணர்வுபூர்வமான விடயமாக தமிழர்களுடைய உள்ளங்களிலே மாறி இருக்கின்றது. அதை நாங்கள் பயன்படுத்துவதனூடாக ஒரு தென்னிலங்கைக்கான விசுவாசத்தை காட்டுவதோடு தங்களுடைய அரசியல் நிகழ்ச்சி நிரலையும் இதன் மூலமாக நிறைவேற்றிக் கொள்ள முடியும் என்ற ஒரு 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 கள்ள குணத்தோடு தான் அவர்கள் இந்த விடயங்களை முன்னெடுத்தார்கள். அது இப்போது இப்படியாக யாழ் பல்கலைக்கழகத்தினுடைய எதிர்ப்பு என்பது மிக பிரதானமாக இந்த ஹர்த்தாலை தோல்வியடைவதற்கான ஒரு காரணமாக மாறியிருக்கின்றது. அதே நேரத்தில் ஏற்கனவே நாங்கள் கூறியதை போல அந்த மன்னர் ஆயர் இல்லம் வெளியிட்ட கண்டன அறிக்கையும் வந்து அது ஏற்கனவே ஒரு மிகப்பெரிய ஒரு சலசலப்பை அதை ஏற்படுத்தி இருந்தது. ஆக இப்படியான நிலைமையில் தான் சுமந்திரன் அவர்கள் இன்றைய தினம் ஒரு ஊடக சந்திப்பிலே கருத்துக்களை கூறியிருக்கின்றார்.
அதாவது நாங்கள் ஏற்கனவே நேற்றைய தினம் கூறியிருந்தோம், இவர்கள் இந்த போக்குவரத்து இப்படியான பல விடயங்கள் எல்லாம் இயல்பாக நடைபெறப் போகின்றது. அதை இவர்கள் நல்லூர் திருவிழா இப்படியான விடயங்களே நாங்களே கூறியிருக்கின்றோம், அந்த விடயங்கள் எல்லாம் பாதிப்படையக்கூடாது. ஆகவே அது நாங்கள் கேட்டுக்கொண்டதற்கு அமைவாகத்தான் அந்த விடயங்கள் எல்லாம் நடைபெற்றது. அதை விட்டு பார்த்தால் ஹர்த்தால் வெற்றி என்று இவர்கள் தங்களை தாங்களே நியாயப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருந்தது. அந்த அடிப்படையில் தான் இப்போது அவர் ஒரு முடிவை அறிவித்திருக்கின்றார். ஹர்த்தால் ஒரு பகுதி நேரமாக காலையில் மட்டும் முன்னெடுக்கப்படும். பல தரப்பினருடைய நன்மைகளை கருத்தில் கொண்டு, குறிப்பாக நல்லூர் பெருந்திருவிழாவுக்கு மாலை நேர திருவிழாவுக்காக தான் பக்தர்கள் அதிகமாக சென்று வருகின்றார்கள். ஆகவே நாங்கள் காலையில் மட்டும் இந்த ஹர்த்தாலை நடத்துவதற்கு தீர்மானித்திருக்கின்றோம் என்று, அதாவது விழுந்தாலும் மீசையில் மண்ணோட்டவில்லை என்பதாக சுமந்திரன் அறிவித்திருக்கிறார். ஆகவே இதுதான் இந்த கூட்டு எதிர்ப்பு தான் இப்படியானவர்களை மாற்றும். நாங்கள் அவர்கள் ஒரு சரியான ஒரு விடயத்தை முன்னெடுக்கின்றார்கள் என்பதற்காக நாங்கள் அவர்களை பிழையான விடயத்தை ஊக்குவித்திருந்தால் இப்படியான தான் தோண்டித்தனமான செயல்பாடுகள் தொடர்ந்திருக்கும். இது ஒரு முடிவுரை. சுமந்திரன் தரப்பினருடைய அந்த தமிழர் விரோதமான போக்கு சுமந்திரன் மட்டுமல்ல, எவராவது தமிழர்களுடைய தலையிலே மிளகாய் அரைக்க வெளிக்கிட்டால் தமிழர்கள் தேசமாக இப்படியான எதிர்வினையை ஆற்றுவார்கள் என்பதை ஹர்த்தாலுக்கு முன்னரே அவர்கள் இதை என்னை பொறுத்தவரையில் அது ஒரு சரி, அவர்களுடைய ஒரு முடிவு சரியானதாகத்தான் இருக்கும். அந்த தோல்வியை அவர்கள் ஏற்றுக்கொள்ள முடியாமல் அவர்கள் இப்படியான ஒரு நிலைப்பாட்டை வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். ஆகவே அவர்களுக்கு முன்கூட்டியே இந்த ஹர்த்தாலுக்கான முடிவை அவர்கள் தோல்வியை ஏற்றுக்கொண்டனுடைய வெளிப்பாடாகத்தான் இதை பார்க்க முடியும். என்றால் ஒரு பிடிவாதமாக நின்றவர்கள் இன்று ஒரு பகுதி நேரமாக காலையில் மட்டும் நாங்கள் கடையடைப்பு என்று சொல்கிற நிலைப்பாடு என்ன, அந்த ஹர்த்தாலை கைவிட்டால் படுதோல்வியாக முடிந்துவிடும். ஆகவே ஒரு கௌரவமான தோல்வியாக ஒரு ஆறுதல் பரிசை தட்டி சென்ற ஒரு மனநிலையிலே அதை இவர்கள் நிறைவு செய்கின்ற வகையில்தான் அவர்கள் இப்படியான ஒரு முடிவை எடுத்திருக்கின்றார்கள். ஆகவே உண்மையிலே மக்களுடைய விடயத்துக்கு மக்களுடைய முடிவுகளுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி கிடைத்திருக்கின்றது. ஆகவே அவர்களுக்கு தெரிகின்ற தாங்கள் பலகீனமான நிலையில இருக்கின்றோம் என்பதை உணர்ந்திருக்கின்றார்கள். அதை உணரச் செய்திருக்கின்றது இந்த மக்களுடைய எதிர்ப்பு. ஆகவே கர்த்தால் நடைபெறுவதற்கு முன்னரே தங்களுடைய தோல்வியை சுமந்திரன் தரப்பு ஏற்றுக்கொண்டு விட்டது என்பதாகத்தான் நாங்கள் இதன் மூலமாக பார்க்க முடியும்.
<laughs> தெற்கிலங்கை எசமானர்கள் அரியணை ஏற்றுவதற்காக என்று நீங்கள் கூறும் பொழுது தெற்கிலங்கை எசமானர்களுக்காக செயல்படுவதை கடந்து சுமந்திரனுக்கு ஏதாவது வேறு ஏதும் காரணம் இருக்கிறதா?
நிச்சயமாக பல காரணங்கள் இருக்கின்றது. குறிப்பாக ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், அவர் பதவியில் இருக்க வேண்டிய தேவை அவருக்கும் இருக்கின்றது. அவரை வைத்து காய் நகர்த்த நினைக்கின்ற தெற்கிலங்கை மற்றும் சர்வதேச மறைகரங்களுக்கும் இருக்கின்றது. என்றால் நாங்கள் ஏற்கனவே பல ஆண்டுகளாக கூறி வருகின்றோம், அவரை மீண்டும் இந்த தமிழ் தேசிய அரசியலிலே ஒரு செயல்பாட்டு நிலைமையில் இருக்கின்ற ஒரு தலைவராக அவரை வைத்திருப்பதற்கு அவர்கள் விரும்புகின்றார்கள் என்றால் அவரை வைத்துக்கொண்டு இலகுவாக தமிழர்களுடைய முடிவாக பல விடயங்களை முன்னெடுப்பதற்கு வசதியாக இருக்கும். அதன் காரணமாகத்தான் அந்த கடலிலே முல்லைத்தீவிலிருந்து பருத்துறைக்கு ஒரு படகிலே ஒரு நகைச்சுவையாக அவர்கள் ஒரு போராட்டத்தை நடத்தினார்கள்.
தானே அலையா விருந்தாளியாக சென்று தோட்டத்திலே உளவு நடத்தியது, அப்படியான பல விடயங்கள் எல்லாம் இருக்கின்றனால் அவரினால் அந்த பாவம் அவருக்கு நடிக்க தெரியவில்லை. அவருக்கு என்றால் அது ஒட்டாது, அது உணர்வுபூர்வமாக வர வேண்டும். அவர் ஒரு மேட்டுக்குடி நிலையில் செயல்பாட்டு ரீதியாக தமிழ் மக்களுக்கு விரோதமாக செயல்பட்டு விட்டு ஒரு ஒரு நாடகத்தன்மையாக இந்த விடயங்களை செய்கின்ற போது மக்களால் இலகுவாக உணரக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே அவ்வாறு தான் சுமந்திரன் அவர்களை தொடர்ந்தும் ஒரு அரியணையிலே வைத்திருக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. கடந்த தேர்தலிலே மக்கள் சரியான ஒரு பாடத்தை புகட்டி இருந்தார்கள். இப்போ எப்படியான ஒரு பின்னடைவுகளிலிருந்து மீள்வதற்கு சுமந்திரனுக்கு ஒரு அவகாசம் தேவைப்படுகின்றது. ஆகவே இந்த ஹர்த்தால் மூலமாக மக்கள், அதை நான் ஆரம்பத்தில் குறிப்பிட்டதை போன்று ஒரு சில நாட்கள் எல்லோருமே இராணுவத்துக்கு எதிரான ஒரு கொதி நிலையிலே இருந்தார்கள். ஆகவே அந்த நிலையை சாதகமாக பயன்படுத்தி கொண்டு அவசர அவசரமாக தமிழரசு கட்சி தான் இதிலே முழுமூச்சாக நின்றது, நாங்கள்தான் இதை எதிர்த்தோம் என்ற அடிப்படையிலே ஒரு போராட்டத்தை நடத்தி மக்களுடைய கூட்டு மன உணர்வை சாதகமாக பயன்படுத்தி அந்த போராட்டத்தை வெற்றி பெற வைத்து தமிழரசு கட்சியினுடைய வெற்றி சுமந்திரனுடைய வெற்றியாக அதை காட்டி, ஏற்கனவே மாகாண சபை தேர்தல் நடைபெற்றால் நான் முதலமைச்சர் வேட்பாளராக தான் தான் போட்டியிடுவேன், தான் தான் அதற்கு தகுதியான வேட்பாளராக இருக்கின்றேன் என்ற அடிப்படையில் சுமந்திரன் அவர்கள் கருத்து கூறியிருக்கின்றார். ஆகவே எப்படி இருந்தாலும் ஒரு வடக்கு மாகாண இனி பாராளுமன்ற உறுப்பினராக இருந்து செயல்படுத்துவதை விட ஒரு வடக்கு மாகாண முதலமைச்சர் என்கின்ற நிலைமையில இருந்து கொண்டு அனுர அரசாங்கத்துக்கு ஒத்துழைக்காத ஒரு தன்மையின் ஊடாக பல விடயங்களை நகர்த்துவதற்கு இவர்களுக்கு பின்னால் இருக்கின்ற தரப்பினர் திட்டமிடுகின்றார்கள். அதை விட இவருக்கும் ஒரு நோக்கம் இருக்கின்றது. இந்த பாராளுமன்ற உறுப்பினர்களை எல்லாம் கடந்து வடக்கு மாகாண முதல்வர் என்று சொன்னால் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த பதவியாக இருக்கின்றது. ஆகவே அதை எப்படியாவது அடைய வேண்டும். இனிமேல் தோற்றுப்போன பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை விட புதிதாக ஒரு முதலமைச்சர் பதவியை அடைவதுதான் அவருடைய இலக்காக இருக்கிறது. ஆகவே இவை அனைத்துக்குமே இப்படியாக பல ஒரு கல்லிலே பல மாங்காயை விழுத்துவதை போன்று அவர் தெற்கிலங்கையினுடைய நிகழ்ச்சி நிரலை முதன்மையாக வைத்துக்கொண்டு தன்னுடைய அரசியல் இப்படியான கணக்குகளையும் அவர் இதன் மூலமாக நிறைவேற்றிக் கொள்ள பார்த்திருக்கின்றார். அதற்காகத்தான் அவர் இப்படியாக செயல்படுகிறார். என்ன செய்வது, ஆசை யாரை விட்டது, மூக்குடைபட்டிருக்கின்றார் என்று இந்த ஹர்த்தால் போராட்டம் ஒன்றை நடத்த முற்பட்டு கட்சிக்குள்ளும் இது ஒரு பாரிய ஒரு பின்ன இனிமேல் சுமந்திரனுடைய பேச்சுக்கான முக்கியத்துவம் என்பது ஒரு குறைந்த நிலைமை இருக்கும். அவர் இதிலே இது மிகப்பெரிய ஒரு பாரிய ஒரு தோல்வியாகத்தான் சுமந்திரன் தரப்பினருக்கு இது அமைந்திருக்கின்றது. ஒரு ஹர்த்தாலுக்கு முன்னரே அவர்கள் சரணாகதி அடைகின்ற அளவுக்கு இந்த நிலைமைகள் மாறி இருக்கின்றது. ஆகவே அந்த அரசியல் ஆசை கண்மூடித்தனமாக மக்களோடு ஒட்டாத, இன்று மன்னார் விடயமாக இருக்கட்டும், மருதவாலயமாக இருக்கட்டும், நல்லூராக இருக்கட்டும், தாயகத்திலே மக்களுடைய துண்டு பிரசுரங்களை கொண்டு சென்றவர்கள் இவ்வாறு மக்களால் ஒரு விரட்டியடிக்கப்படாத அளவுக்கு நாகரிகமாக அவர்களுக்கு எதிர்ப்பு வெளிப்படுத்தப்பட்ட போது அவர்கள் உணர்ந்திருக்க வேண்டும், மக்களையோடு இவர்களுக்கு எந்தவித தொடர்புகளும் இல்லை. ஏதோ மக்களுடைய வாக்குகள் என்பது ஏதோ ஒரு விதத்துக்காக அந்த வீட்டு சின்னம் தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்கின்ற மிச்ச சொச்சமாக விழுந்த வாக்குகளை வைத்துக்கொண்டு ஏதோ தங்களை அவர்கள் முழுமையாக ஏற்றுக்கொண்டு விட்டார்கள் என்பதாக அவர்கள் கூறினார்கள். இன்று இந்த ஹர்த்தாலுக்கு ஒரு வெளிப்படையாக முன்வைக்கப்பட்ட அந்த எதிர்ப்பு என்பது தமிழரசு கட்சிக்காக அந்த வாக்குகள் விழுந்தது. சுமந்திரன் தான் கூறினார், மக்கள் இன்னும் எங்களுடன் தான் நிற்கின்றார்கள், வடக்கு கிழக்கிலே பெரிய கட்சி நாங்கள் தான், எங்களுக்கு மக்களான இருக்கின்றது, அதன் காரணமாகத்தான் 8 பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கின்றார்கள், உள்ளூராட்சியிலே எங்களுக்கு 320க்கும் மேற்பட்ட ஆசனங்கள் கிடைத்திருக்கின்றது, நாங்கள் பெரும்பாலான சபைகளில் ஆட்சி அமைத்திருக்கின்றோம், ஆகவே வடக்கு கிழக்கு மக்களுடைய மனங்களில் நாங்கள் தான் இருக்கின்றோம் என்று கூறினார். அந்த கூற்று உண்மையாக இருந்தால் இன்று அவருடைய அழைப்பை ஏற்று இந்த ஹர்த்தால் வெற்றிகரமாக நடைபெற்றிருக்க வேண்டும். ஆகவே அந்த ஹர்த்தால் பல செய்திகளை சொல்லி இருக்கின்றது. சுமந்திரன் தரப்பினர் இனிமேல் தாங்கள்தான் வடக்கு கிழக்கு தமிழ் மக்களுடைய தலைவிதியை தீர்மானிக்க போகின்றோம் என்று எவருமே கூற முடியாது. கட்சிக்குள்ளும் சர்வாதிகாரத்தனமாகத்தான் இவர் முடிவுகளை எடுத்திருக்கின்றார். கட்சிக்குள் கலந்துரையாடப்படவில்லை. கட்சியிலே ஒரு பல பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருந்தாலும் அந்த பாராளுமன்ற உறுப்பினர்களோடு கலந்துரையாடப்படவில்லை. கட்சியினுடைய ஒரு மத்திய குழுவிலே இந்த விடயங்கள் தொடர்பாக வெளிப்படையாக ஆராயப்பட்டு சாதகவாதமான விடயங்கள் அமைக்கப்படவில்லை. ஏனைய தரப்பினர் ஒன்று மாவை சேனாதிராஜா அவர்கள் இந்த கட்சியினுடைய தலைவராக இருந்திருந்தால் நிச்சயமாக இந்த போராட்டம் என்பது அனைத்து தமிழ் தேசிய கட்சிகளும் சிவில் சமூகங்களும் இணைந்த போராட்டமாகத்தான் அது மாற்றம் அடைந்திருக்கும். இவர்களுக்கு அந்த அணுகுமுறை தெரியாது. CVK Sivagnanam என்பவர் சுமந்திரன் அவருடைய எடுபிடி. ஆகவே இவர் எதை சொல்கின்றாரோ அதைத்தான் அவர் செய்யக்கூடிய நிலைமை இருக்கின்றார். ஆகவே இது அவர்களுடைய அரசியல் கணக்குகளை போட்டு அவர்கள் இப்படியான ஒரு போராட்டத்தை ஆரம்பித்தார்கள். கடைசியாக மக்கள் தகுந்த பாடத்தை கொடுத்திருக்கின்றார்கள். எல்லாவற்றிலுமே மக்களுடைய முடிவே இறுதியானது. ஆகவே மக்கள் தொடர்ச்சியாக அரசியல் ரீதியாக ஒரு விழிப்பான நிலைமையில இருக்கின்றார்கள். இதற்காக நாங்கள் மக்களை குறை கூறிவிட முடியாது. மக்கள் மிக சரியான ஒரு பதிலடியை நாளைய தினமும் இவர்களுக்கு வழங்குவார்கள் என்பதை நாங்கள் எதிர்பார்க்க முடியும்.
நன்றி ராமேந்திரன். இன்றைய நிகழ்ச்சியில் இணைந்து நாளை நடைபெற இருக்கின்ற ஹர்த்தால் ஒரு தனிமனித சுய லாபத்துக்காக இந்த கதவடைப்பு போராட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டிருப்பது, அதனுடைய விளைவை எவ்வாறு தமிழர் தாயகத்தில் வடக்கு கிழக்கில் மக்கள் பார்க்கின்றார்கள் என்ற விடயங்களை உயிருடைய தமிழ் உறவுகளுக்கு எடுத்து வந்தமைக்காக நன்றியை கூறிக்கொண்டு மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சியில் இணைந்திருப்போம். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம்.
மிக நன்றி.
எமது பார்வையாளர்களுக்கு வணக்கம். மக்களின் குரலாய் ஓங்கி ஒலிக்கும் இலக்கு மின்னிதழ் மற்றும் உயிரோடை தமிழ் வானொலி ஆகிய இவ்விரு ஊடகங்களும் உங்களைப் போன்ற எமது நேயர்கள் நண்பர்களின் ஆதரவிலேயே இயங்கி வருகின்றன. மிக குறைந்த வளங்களுடன் பல இடர்கள் மற்றும் தடைகளை தாண்டி பயணிக்கும் எமது ஊடகங்களின் பணிகள் மேலும் வளர உங்களால் முடிந்த நிதியுதவியை வழங்கி இன்னும் காத்திரமான செயற்பாடுகளை முன்னெடுக்க உதவுமாறு மிகவும் பணிவன்புடன் வேண்டி நிற்கின்றோம். உங்கள் பங்களிப்பு உங்களின் உரிமை குரலாய் ஓங்கி ஒலிக்கும். நன்றி.